Hello friends, good morning all. Welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இதுக்கு தமிழ் வருஷ பிறப்பு வரப்போகுது இல்லைங்களா? தமிழ் new yearku ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்றா செஞ்சு காட்டலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி நம்ம சேனலில் போடுறோங்க. இன்னைக்கு வந்து ட்ரெடிஷ்னலான மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடி நம்ம வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து மாங்காய் பச்சடி எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். மாங்காய் பச்சடி தானே மேடம் எங்களுக்கு தான் செய்ய தெரியும், இது என்ன இது ஒரு ரெசிபியாக போடுறீங்க நீங்கள் அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் ஆனால் இது ரொம்ப ட்ரெடிஷ்னலானதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் வந்து அளவு இருக்குங்க. மாங்காய் பச்சடி நம்ம வைக்கும்போது சில டைம் க வச்சிருவோம். வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படின்னா டக்குன்னு கரெக்டாக அமைஞ்சிடும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், வெல்லம் கம்மி வெல்லம் கம்மியாக இருக்கும்போது புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இல்லை வெல்லம் ஜாஸ்தி போட்டாலும் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். காரம் நம்ம போட்டாலும் காரம் அதில் எடுபடாமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணால் அந்த மாங்காய் பச்சடி இனிப்பு, புளிப்பு, காரம் இது அத்தனையும் வந்து ஈவனாக இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது மாங்காய் பச்சடின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட ஒன்றுங்க இது. த எப்போ அந்த காலத்தில் பெரியவங்க வந்து ஒன்று ஒன்றும் புதுசு ஒவ்வொரு இதுக்கும் சீசனுக்கும் ஒவ்வொரு ஃபுட்டும் வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து கரெக்டாக அவங்க வந்து பேலன்ஸ்டு டயட்டாக நமக்கு எல்லாத்தையும் வழிவகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாங்காய் சீசனில் வந்து மாங்காய்க்கு வந்து மாங்காய் ப காய்க்குங்க. காய்க்கும் போது இது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாம்பழம் மாங்காய் எல்லாமே தை மாதம் போகிறதுக்கு மேலே வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ சித்திரையெல்லாம் நிறையவே மாங்காய் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே பாரு கிடைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து ஹீட்டுக்கு வந்து இந்த மாங்காய் வந்து இந்த பச்சடியில் வெல்லம் கலந்து அதோட உப்பு காரம் பேலன்ஸ்டு டயட்டாக சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து டக்குன்னு ஒரு எதிர்ப்பு சக்தியை கூட்டுங்க. அதுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப கூடும் இந்த சமயத்தில். ஏன்னா இனிமேட்டு வெயில் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி ஜாஸ்தியாக இருக்கும்போது மனுஷனுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி வேணும். அப்போ வந்து எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி வேணும் அப்படிங்கிறதுனால இந்த மாங்காயில் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது நமக்கு. அதனால அதை வந்து சேர்த்து அவங்க செஞ்சுருக்காங்க. வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இனிப்பு வாழ்க்கை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழ்க்கையில வந்து கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை. அதே மாதிரி இந்த மாங்காய் பச்சடிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இனிப்பு, காரம், உப்பு, அப்புறம் வந்து புளிப்பு, துவர்ப்பு, இந்த மாங்காய் தோலோட போடணும். போடும்போது அந்த துவர்ப்பும் அதில் சேர்ந்துருக்கும். சேர்ந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து துவர்ப்பு இது எல்லாம் சேர்ந்து சேர்ந்து கடைசியில் வந்து நமக்கு வந்து என்ன செய்ய சேர்ந்து இருந்தாலும் தனித்தனியாக சாப்பிடும்போது கஷ்டமா இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது அழகான இனிப்பான சுவை உடம்புக்கு நல்லதாக தருது. அதே மாதிரிதான் லைஃப்ல எவ்வளோ ஒரு கஷ்ட நஷ்டம் நமக்கு இருந்தாலும் அது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கரைஞ்சு போயிடுங்க. கரைஞ்சு போயிட்டு நல்லதாக நமக்கு அமையணும், இந்த வருஷம் பூரா நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் இருக்கணும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அது பேலன்ஸ்டாக ஆகி நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் கடைசியில அப்படின்னு தான் வந்து இந்த மாங்காய் பச்சடியை அது ஒரு உதாரணமா செய்வாங்க. எங்க மாமியார்லாம் இதை சொல்லுவாங்க, எனக்கு மாமியார் சொல்லுவாங்க இதை. அதனால உங்களுக்கு நான் இதை சொல்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க. இதுல வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய்ங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கிறோம். எண்ணெயை விட்டுண்டு கொஞ்சம் கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க, அவ்வளோதான். இதை நல்லா நம்ம வந்து இது பண்ணிக்கணும். இது நல்லா செவக்கணும். செவந்ததுக்கப்புறம் மிளகாங்க, சிகப்பு மிளகா இருந்தாலும் நீங்கள் போடலாம், இல்லை பச்சை மிளகா இருந்தாலும் போடலாம். ஒரு ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் மாங்காய் வந்து ஒரு நாலு மாங்காய் பெருசு குண்டு குண்டா ஒரு நாலு மாங்காய் எடுத்து இதுக்கு வந்து நல்லா வந்து அலம்பிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணக்கூடாது, ரொம்ப ஒரு மீடியம் சைஸ்க்கு. இது பாருங்க, இந்த மாதிரி மாங்காய் இதில் போடணும். போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடிங்க. சிகப்பு மிளகா தான் போடணும்னு இல்லை, பச்சை மிளகாய் இருந்தாலும் நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து கொஞ்சோண்டு உப்பு பாருங்க, கொஞ்சம் உப்பு உப்பு போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா மாங்காய் பாருங்க, மேல கலர் மாறுது பார்த்தீங்களா? எண்ணெயில பட்ட உடனே இது மாதிரி கலர் மாறணும். அப்பதான் அந்த தோல் வந்து ரொம்ப துவர்க்காம இருக்கும் உங்களுக்கு. கடிக்கவும் கொஞ்சம் சாஃப்ட் இருக்கும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா தோல் சாஃப்டா இருக்கும். இது வந்து தோலோட சப்போர்ட் போட்டா ரொம்ப டேஸ்ட்டுங்க. நீங்க உங்களுக்கு விருப்பம் இல்லை தோல் வேண்டாம் அப்படின்னா தோலை சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட மாங்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். நாங்க வந்து இதுல அந்த உவர்ப்பு தன்மை வந்து உடம்புக்கு நல்லது ரொம்ப, அந்த மாங்காய் தோலோட உவர்ப்பு தன்மை. அதனால வந்து அதையும் சேர்த்து தான் அதுல போடுவோம். பாருங்க, தண்ணி வந்து இது முழுகிற அளவுக்கு, தண்ணி இதை முழுகிற அளவுக்கு வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடிடணுங்க. நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் பாருங்க நல்லா வெந்து போச்சு. தொடும்போதே நல்லா இங்கே தெரியும் உங்களுக்கு வீடியோவில் நினைக்கிறேன். தொடும்போது நல்லா இதாகுது பாருங்க. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி கூட இது பண்ணிருக்கணும். நீங்க வேணா இன்னும் கொஞ்சம் அரை வேக்காடு இருக்கும்போது என்ன செய்யணும், இந்த நாலு மாங்காய்க்கு குட்டி குட்டியா நாலு மாங்காய்க்கு நல்லா ஒரு கால் கிலோக்கு மேல ஒரு முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேங்க. கால் கிலோக்கு மேல ஒரு முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை வந்து நம்ம அப்படியே இதுல போடணும். பாருங்க, ம் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அது வந்து லைட்டா பாகுப்பதம் வந்து இந்த மாங்காவோட சேரும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க. இப்பயே அந்த வெல்லத்துக்கும் இந்த மாங்காய்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு சேரும்போது.
பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து கரையும். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அது வெல்லம் கொஞ்சம் கூ பாகு வந்து சேர்ந்து வரும்போது காமிக்கிறேன். இது பாருங்க, இந்த மாங்காய் பச்சடி எவ்வளோ கெட்டியாக சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரெண்டு கருவேப்பிலையை மேலே தூவி இறக்கிருக்கேன். வேணும்னா ஃப்ளேவருக்கு இது வந்து ஆப்ஷனல் தாங்க. தேவைன்னா நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம், இல்லைன்னா இது ஒரு ஆப்ஷனல் தான். ஏன்னா வெல்லம் சேர்றதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டோம்னா அந்த ஃப்ளேவருக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இனிப்பு, உப்பு, துவர்ப்பு, காரம், புளிப்பு அஞ்சு சுவையும் நிறைந்த இந்த மாங்காய் பச்சடி ரெடிங்க. எல்லாரும் வந்து நியூ இயர்க்கு அன்னைக்கு செஞ்சு அசத்துங்க. ஒன்றும் கிடையாது. ஒரு இரநூறு கிராம் மாங்காய்க்கு முந்நூறு கிராம் வெல்லம், இதுதான் கணக்கு, வேற எதுவுமே கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிடலாம் தாராளமா. என்ன ஆளுக்கு ஒரு ஸ்பூன் விட்டு சாப்பிட போறாங்க, தாராளமா சாப்பிடலாம். மாங்காய் ரொம்ப குழஞ்சி போச்சுனாலும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அரை வேக்காடு மாங்காய் இருக்கும்போது நம்ம வெல்லத்தை போட்டு கலரிடணும். பாருங்க, மாங்காய் முழுசு முழுசா இருக்கும்போது அதே சமயத்துல மாங்காய் வெந்தும் இருக்கணும், முழுசாவும் இருக்கணும். இப்போ நம்ம குக்கரை இதை கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க நியூ இயர்க்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரீகேப் இன்னொரு தடவை சொல்லிடுறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு இரநூறு கிராம் மாங்காவில் மாங்காவை நல்லா கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் விட்டு அது வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு அது செவந்ததுக்கப்புறம் இந்த மாங்காவை அதில் போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த தோல் வந்து கலர் மாறிடணும். வதக்கினதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி மஞ்சள் தோ மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு திட்டமான தண்ணி ஊற்றி மூடிடணும். மூடிட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் இப்படி தொட்டால் நல்லா அமுங்கும். அமுங்கின உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மாங்காய் வெந்துடும். அம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இந்த வந்து முந்நூறு கிராம் வெல்லம், இரநூறு கிராம் மாங்காய்க்கு முந்நூறு கிராம் வெல்லம், அதை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாங்காய் இதில் வத்தலில் வந்து அந்த மாங்காய் மாங்காய் பச்சடியில் வந்து அதை வந்து சேர்த்துடணும். மாங்காய் கொதிக்கிற மாங்காயில் சேர்த்துடணும். சேர்த்தோன்னா அது நல்லா வெல்லம் வந்து நல்லா ஒன்று கூடி ஒரு பாகு பதத்துக்கு வரும். சில பேர் வந்து கொஞ்சம் கூட மேடம் நம்ம கூட தண்ணி வச்சுட்டு வச்சுட்டேன் இப்படி வருதே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வந்தாலும் என்ன மேடம் நாங்கள் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவோ அல்லது அரிசி மாவோ ஒரே ஒரு ஸ்பூன் வச்சு மாங்காய் திட்டு மாங்காய்க்கு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா கண்டிப்பாக திட்டமாக இருக்கும். நான் இப்போ எதுவுமே சேர்க்கல, உங்களுக்கு அப்படியே தான் காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது எனக்கு, தண்ணி நான் கூட வச்சுட்டேன்னா கார்ன்ஃப்ளவர் மாவோ அல்லது அரிசி மாவு, அரிசி மாவாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா குழகுழப்பு கொடுக்கும். அதனால வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அதில் வந்து கொஞ்சம் வந்து அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கலந்து அதில் விட்டுடணுங்க. விட்டதுக்கப்புறம் அது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும்.
ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டியும் இல்லாமல் இருக்கும் அது. அதில் வந்து கருவேப்பிலை தூவி ஃப்ளேவருக்கு வேணும்னா இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையாக நல்லா இருக்குங்க இந்த மாங்காய் பச்சடி. எல்லாம் வந்து new yearku பண்ணி அசத்துங்க. எப்படி இருக்குன்னு எனக்கும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.